எங்கள் வானதி அக்கா சீரியஸ் ஆகி நீங்கள் பார்த்ததே இல்லையே, பார்த்துருக்கணும் நீங்கள். சும்மா பார்த்தா வேத்து விறுவிறுத்து வெல வெளுத்து போவியா. அப்படி எங்கள் வானதி அக்கா சீரியஸ் ஆகிட்டாங்க. சீரியஸ் ஆகி கொதி கொதின்னு கொதிச்சு மொரட்டு குத்து குத்து மதிப்பா, அதாவது மொரட்டு குத்து மதிப்பா இந்த திமுக அரசாங்கம் கொலத்தொழில்னு சொல்லி நம்மளை வஞ்சனை செய்து வஞ்சனை செய்து அந்த வஞ்சனைக்கு நம்ம ஆட்படலாமா உட்படலாமா, அதை எடுத்து நம்ம வெளியே வரண்டாமா, இங்க மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேக்காங்க. நம்ம பிரதமர் மோடி நமக்கு பணத்தை அப்படி கட்டு கட்டு கட்டா அள்ளி நம்ம முன்ன விரிச்சு வச்சிருக்காருங்க. நம்ம வாழ்க்கைக்காக, நம்ம வசதிக்காக, நம்ம முன்னேற்றத்துக்காக நம்ம பிரதமர் மோடி அப்படி விரிச்சு வச்சிருக்காரு. பணத்தை பணத்தை விரிச்சு வச்சிருக்காரு. தப்பு தப்பா யோசிக்க கூடாது, பணத்தை தான் விரிச்சு வச்சிருக்காரு நம்ம பிரதமர் மோடி. ஆனா பாருங்க, இந்த திமுக அரசு அதை நமக்கு செலவு பண்ண விட மாட்டேக்கு. குலத்தொழில் அப்படின்னு சொல்லி குறுக்க வந்து பாஞ்சு மறிச்சுக்கிடுது. இது என்ன நியாயம்? என்ன நீதி? என்ன இது? என்ன தர்மம்? என்ன இது? என்ன அரசு பாலனம்? பரிபாலனம் என்ன அரசு பரிபாலனம்? திமுக அரசு ஆண்டு கொண்டிருக்கிறது. கொதிப்பா இருக்கு, ரத்தம் சூடேறுது வானதியக்காளுக்கு. வானதியக்காளுக்கு ரத்தம் சூடேறுது. அதனால ஒரு கொதி நிலைக்கு எக்ஸ்ட்ரீமா போயிட்டாங்க. ஒரு கொதி நிலைக்கு எங்க அக்கா வானதி அக்கா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டாங்க. அதனால கொதிச்சிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நண்பர்களை, விஸ்வகர்மா சமுதாயங்கிற நண்பர்களை கூட்டி வச்சு விஸ்வகர்மா யோஜனான்ட்டு ஒன்றிய அரசு திட்டம் கொண்டு வந்தா அதில் நம்ம பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை நம்ம பிஎம் வந்து அப்படி மோதி தூக்கி இப்படி வச்சு நிறுத்தி வச்சிருக்காருன்னா, இந்த அரசு எல்லா மாநிலத்திலையும் அதை கொண்டு வந்துட்டாங்க. இந்த அரசு அமலாக்க மாட்டேங்குது. அதுக்கு தான் அதுக்கு தான் நம்ம கொதிக்கணும்னு. ஏன் எதுக்கு கேள்வி கேட்கணும்ல, நீங்கள் ஏன் சும்மா இருக்கிய அப்படின்னு எங்கள் வானதி அக்கா குதி குதின்னு குதிச்சிருக்காங்க. நம்ம சொல்லுது உண்மையா பொய்யான்னு பார்த்துக்கிடுங்க, ஓரமானாலும் பார்த்துக்கிடுங்க. வானதி அக்கா குதிச்சது உண்மையோ உண்மைங்க, பார்த்துக்கிடுங்க.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த விஸ்வகர்மாவோட பெருமைகளை, இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தை பத்தி இருக்கக்கூடிய விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி இல்லாம வேற ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பேசுறத பார்த்திருக்கீங்களா?
இந்த விஸ்வகர்மா திட்டத்தோட பலன் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த திட்டம் அறிவிச்ச உடனே இதே மீட்டிங் ஹால்ல வாபதி சாமியை வச்சு இதே மேடையில தாங்க உங்க எல்லாத்துக்கும் இலவசமா பதிவு பண்ணி கொடுத்தேன். தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். ஏனென்றால் பல லட்சம் பேர் பதிவு பண்ணி பத்து லட்சத்துக்கு மேல காத்துட்டு இருக்காங்க. எனக்கு நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? எம்எல்ஏ வந்து பதிவு பண்ணாங்கப்பா, இதே மீட்டிங் ஹால்ல வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு பதிவு பண்ணாங்க, எங்கப்பா போனாங்க அந்த அம்மா நாளைக்கு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்லணும். நான் ஒரு நாள் முழுக்க உங்களுக்காக நான் உண்ணாவிரதத்தையும் இதே சீஃப் மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதுறதோடு இல்ல, எப்ப சட்டப்பேரவை நடந்தாலும் இதுதான் என்னுடைய முதல் கோரிக்கையாக.
இதுக்கு நம்ம நண்பர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம சமுதாய நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஆ ஒரு மறியல் அப்படின்னு பண்ணி ஒரு கொடியை பிடிச்சிட்டாங்க. அதாவது அவங்களுக்கான கொடியை பிடிச்சி வந்து கூட்டமாக நின்று கும்மி அடிச்சு விட்டாங்க. யாரை கும்மி அடித்தாங்கன்னு நீங்கள் கேட்கணுமே, கேட்கணும். யாரை கும்மி அடித்தாங்க? நம்ம நிம்மி மாமியை தான் கும்மி அடிச்சு விட்டாங்க. நிம்மி மாமி தானே இந்த திட்டத்தை, இந்த குலக்கல்வி, இந்த குலத்தொழில் திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணதாங்க. இது என்ன குலத்தொழில் இல்லையே, நாங்கள் அப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ சின்னவா படிக்கண்டாம், உங்கள் அப்பாகாரு என்ன தொழில் பண்ணுறாரோ அந்த தொழிலை பண்ணு, நாங்கள் உதவி பண்ணுறோம், கடனாக கொடுக்கும். இது வம்படியால இருக்கு. இந்த திமுக அரசு கொடுத்தது வம்படியால இருக்கு. நாம கடனாக கொடுக்கும். அப்பகார் பண்ணது தொழில் அவர் பண்ணுனார்னா அப்பகாரே சொல்லி கொடுத்துருவார். தொழில் மேம்படுமா இல்லையோ? இப்போ அப்படியே மேம்படு மேம்படத்தான அவங்க வருவாயில் முன்னோக்கி போவாங்க. மற்றவங்களாம் அப்படி தொழில் தெரியாதவங்க கலெக்டராக படித்து போயிடுவாங்க. அதாவது குலத்தொழிலை பார்க்க போகாதவங்க படித்து கலெக்டர் ஆயிடுவாங்க, இல்லை டாக்டர் ஆயிடுவாங்க, இல்லை இன்ஜினியர் ஆயிடுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு அரசு அதிகாரி ஆயிடுவாங்க, விஓவா கூட ஆயிடுவாங்க. எத்தனையோ அரசு பதவிகள் இருக்குது, அதில் ஒரு அரசு பதவிகளை வாங்கிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா தனியார் கம்பெனியில் பெரிய பெரிய பதவிகளுக்கு போயிடுவாங்க. இல்லைன்னா படிச்சுட்டு பெரிய பெரிய தொழிலதிபர்களாக கூட ஆகுவாங்க. நிறைய வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது? குலத்தொழிலை பண்ணாதவர்களுக்கு இல்லை. குலத்தொழில் பண்ணவர்களுக்கு தான் அந்த தொழில் வாய்ப்பு இருக்குது. மற்றவாளுக்கெல்லாம் என்ன இது இருக்குது? அவங்க படித்து படித்து பெரிய வேலையாக போய்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் என்ன அது வாய்ப்பா?
அது வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு இல்லை. அது வாய்க்கக்கூடிய ஆளுக்கு தானே அது வாய்க்கும். குலத்தொழில் வாய்க்கக்கூடிய ஆளுக்கு தானே வாய்க்கும், அது வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம மோடி சர்க்கார் விஸ்வ விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நம்ம அம்மா நிம்மி மாமி சொல்லிவிட்டாங்க. அந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் பதினெட்டு கைவினை தொழிலாளர்கள், நம்ம வானதி அக்கா தான் கை பதினெட்டு வகையான கைத்த கைவினை தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வருது, எங்கே வருது கோவம்? இல்லை திட்டத்தை என் பேரில் வச்சிருக்க, யோ மாமி திட்டத்தை என் பேரில் வச்சிருக்க, அதாவது விஸ்வகர்மா அப்படின்னு திட்டத்தை என் பேரில் வச்சிருக்க. ஊர் ஊரா இதில் ஒரு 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 சின்ன பாயிண்ட்டை நம்ம பேசிக்கணும். ஊர் ஊரா கூட்டம் போட்டு பிஜேபி கட்சி ஆட்கள் கூட்டம் போட்டு அந்த விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்களா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு போ கூட்டியாந்து மாமோ மாமோ வாங்க, நமக்கான திட்டம் இதுங்க, நாம் எல்லாரும் இந்த கட்சியில் சேர்ந்துடணுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக வீடு தேடி போய் கூட்டம் போட்டு, அதாவது தெருமுனை கூட்டம் மாதிரி வீடுகளில் கூட்டம் போடுறது வாடிக்கையாக இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரியான கூட்டத்தை போட்டு அப்படி கட்சிக்கு ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க பிஜேபியில் இருப்பா இருக்கிறவங்க. அதாவது நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு மோடி சர்க்கார் நமக்கு எவ்வளவு பண்ணியிருக்கு பாருங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு கட்சிக்குள்ள உள்ளே வந்துட்டேன்னு வைங்க, பெரிய பெரிய பதவிகள் கிடைச்சி போகும் அப்படின்னு அவங்க தலையில் ஐஸ் கட்டியில் உருட்டி கொண்டாந்து வைக்கிற வேலைகளை அங்கங்கே ஊரில் உள்ள பிஜேபி கட்சிக்காரங்க வாரந்தோறும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கூட்டம் போடுறதுக்கு எந்த அனுமதியும் கேட்பதில்லை. தெருமுனை கூட்டமாய் போட்டு சேர்களை போட்டு உட்கார்ந்து அவங்களாவே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை கண்டுக்காமே இருக்குது தமிழ்நாடு அரசு. இந்த தமிழ்நாடு அரசு எதை நோக்கி அதை பார்த்துக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியல. இந்த குலக்கல்வி திட்டத்தை எதுக்காக மறுக்காங்கிறதும் நமக்கு தெரியல. அதாவது மறுக்கிறவங்க பிஜேபிக்கு எடுக்கிற அந்த ஆள் திரட்டு நடவடிக்கையை தடுக்கணும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ஆட்கள் போவாங்க. அனுமதி இல்லாத கூட்டத்துக்கு எப்படி இவங்க கண்டும் காணாமல் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தான் நாம் கேள்வியாக வைப்போம்னு வச்சுக்கிடுவோமே. கேள்வியாக வச்சாலும் இந்த அரசு கண்டுக்க போகிறது இல்லை. ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய அடிப்படை கிளை செயலாளர்கள் முதற்கொண்டு அண்ணா திமுககாரனுடைய காலை பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு வேண்டியதை செய்துக்கிட்டு சேவகம் பண்ணிக்கிட்டு அலைதாங்க. ஏன்னா உள்ளாட்சி தேர்தலில் அவனுடைய வாக்குகள் திமுககாரன் ஆட்டோமேட்டிக்காக ஓட்டை போட்டுருவான். ஆனால் அண்ணா திமுககாரன் நமக்கு ஓட்டை போடணுங்களா உள்ளாட்சி தேர்தலில், அதுக்குனால அவன் காலை நக்கி பழைப்போன்ட்டு உள்ளூர் கிராமங்களில் அப்படி இருக்குது. கோவப்படுறவங்க கோவப்பட்டுக்கலாம், நமக்கு எந்த கவலையும் இல்லைங்க.
கவலைப்படலை, அது வேறு விஷயம் போட்டு. இப்போது இந்த பதினெட்டு வகையான கைவினை தொழில்களுக்கெல்லாம் இவங்க ஊக்கு ஊக்குவிப்போம் அப்படின்னு எங்கள் ஐயா மோடி ஐயா சொல்லியிருக்காருன்னு மாமி நிம்மி மாமி சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா, படிக்கவா, எல்லாருமே படிக்கவா, முப்பது வயதுக்கு மேற்பட்டவனுக்கு குலத்தொழிலா இல்லை எந்த தொழிலுக்கோ அவன் காசு தந்தால் வாங்கிக்க, அதுக்கு முன்னாடி பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்களாம் படிக்க வந்துடணும், உனக்கு ஆயிரமும் தாரேன், அப்படியே பஸ் செலவுக்கும் துட்டு தாரேன், எல்லா வகையிலும் உனக்கு உதவியாக இருக்கேன், படிக்க வந்துரு படிக்க வந்துரு படிக்க வந்துருன்ட்டு இழுத்து வச்சு படிக்க வைக்காங்க. அது கண்ணை உறுத்துது. என்னடா நம்ம ஆளுகளை நம்ம ஆத்துக்காரர்களை புண்ணுக்கு தள்ளிடுவாங்களோ, இவங்க முன்னுக்கு போயிடுவாங்களோ அப்படின்னு எங்கள் நிம்மி மாமிக்கு கண்ணை உறுத்துனோடனே பதினெட்டு வகையான தொழில், பதினெட்டு வகையான அந்த தொழில்களுக்கு நாங்கள் அள்ளி கொடுக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு பிட்டை போட்டாங்க. நம்ம விஸ்வகர்மா சமுதாய ஆட்கள் எல்லாம் கம்மா கூடியில் வந்து மே அவன் ஏறி பொண்ணு கேட்பான், இவன் ஏறி பொண்ணு கேட்பான், நாங்கள் அங்கே கைமாற சொல்லுதியா கம்நாட்டி கழுத அப்படின்னு நம்ம நிம்மி மாமியை புடி புடி புடின்னு பிடிச்சிட்டாங்க. அடின்ட்டு நம்ம அக்கா வானதி அக்கா எல்லாரையும் கூப்பிட்டு இந்த அரசாங்கம் கெடுக்கு, ஆ விஸ்வகர்மா யோஜனாவுக்கு ஐயா மோடி ஐயா பணத்தை விரித்து வச்சிருக்காரு, நம்ம பாஞ்சு அள்ளிக்கிட்டு வரணும், மூட்டை முடிச்சு எடுத்துக்கிட்டு வரதை இந்த அரசாங்கம் தடுத்து கெடுத்துக்கிட்டு இருக்கு, நீங்களாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு தனி அறையில் முரட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம வானதி அக்கா. முரட்டு கத்து தான், முரட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம வானதி அக்கா. ஆனால் நிம்மி மாமியை புடி புடின்னு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் பிடிக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுலேயே அவங்க ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு எந்த சமுதாய, அதாவது ஒரு ஐயருக்கும் இவங்களுக்குமா கேஸ் நடந்து அதை ஒரு இஸ்லாமியர் அந்த கேஸை நடத்தி இவங்க இது இந்த சமுதாய விஸ்வகர்மா சமுதாயம் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம், அதாவது இவங்களுக்கு ஒரு சமுதாய அந்தஸ்தை அந்த கோர்ட்டில் வாங்கி கொடுத்துருக்காரு ஒரு இஸ்லாமியர். அதெல்லாம் ஒருவர் சொல்லுதார் மேடையில், ஆமாம் உங்களுக்கு கடுமையான எச்சரிக்கை எடுக்கும், நீ ஐயராத்து பொண்ணா ஐயராத்து பொண்ணா, ஐயோ நிம்மி மாமி நீ ஐயராத்து பொண்ணா அப்படின்னு அவர் கேட்காப்புல. நாம கேட்கல, நமக்கு தான் தெரியுமே. அந்த அம்மா அப்படி சாமி கும்பிட போவாங்க, யாராவது அவங்க கட்சிக்காரங்களே போய் பொன்னாடையை கொண்டு நீட்டினாங்கன்னா இருக்கட்டும் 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 அப்படின்னு அது தொட மாட்டாங்க. அது என்ன அவங்களுடைய அந்த அந்த தொட்டாலே தீட்டுங்கிறதுல கொஞ்சம் கீழே இறங்கி வந்து அதை வாங்கிக்கிட்டா தான் தீட்டுங்கிற ஒரு ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. இது வந்து ஓரளவு திராவிடத்தினுடைய செயல்பாட்டால் கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு ஆறு சதவீதம் இறங்கி வந்திருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோமே. இது இந்த அளவு தான் அப்படின்னா கூட நம்ம விஸ்வகர்மா சமுதாய மக்கள் என்ன புடி புடின்னு பிடிக்காங்க. நமக்கு ஜாதி இதில் நம்பிக்கை கிடையாது, அதை நம்ம வலியுறுத்தவும் கிடையாது. அவங்க என்ன பிடிக்காங்கன்னா, நாங்கள் அந்த நேரத்துலேயே கேஸை போட்டு ஜெயிச்சவங்க நீ எங்ககிட்ட கொண்டாந்து கம்பெனிட்டு கம்மாக்குடியில் வந்து பொண்ணெடுங்கக்கூடிய அளவில் மீதி பன்னிரெண்டு ஜாதிக்காரனை உள்ளே நிறு நிறுத்துதே. பானை பானைச்சட்டி செய்தோம், தங்கம் செய்வோம், தச்சு வேலை செய்வோம், கொள்ள வேலை செய்வோம், கல் வேலை செய்வோம், இவ்வளவு நாங்கள் செய்வோம். அது எங்கள் தொழில், அது சரி. ஆனால் நீ எங்கள் பேரை சொல்லிக்கிட்டு மீதி பன்னிரெண்டு பேரை கொண்டாந்து உள்ளே ஏ நிப்பாட்டுதியே. அப்போ நாளெல்லாம் அவங்களாம் உள்ளே வந்து ஏ பொண்ணை குடுறா அப்படின்ட்டு வந்து நின்னான்னா என்ன செய்தது? ம் யாருக்கு கவ்வை கொடுத்து அடிக்கிறது அப்படின்னு அவங்க வண்ட வண்டே அம்மையா அம்மையார கிளி கிளின்னு கிழிக்காங்க. கொஞ்சம் அதையும் வேணாலும் பார்த்துக்கிடுங்க.
ஏன் சமூகத்தை பத்தி கேவலமா நீ விஸ்வகர்மாவே கிடையாது. அப்ப உன் பேர் என்ன? நிர்மலா சீதாராமன். அப்ப சீதாராமன் நீ ஒரு ஐயங்கார். அப்ப சீதாராமன் அப்ப ராமனுடைய வரலாறுல ராமாயணத்துல விஸ்வகர்மாங்கிற ஒரு கதாபாத்திரமோ அல்லது உண்மையோ ஏதோ ஒண்ணு இருக்கு. அந்த பாலத்தை கட்டது விஸ்வகர்மா தான். அது தெரியுமா தெரியாதா? முதல்ல நீ பிராமணத்தியா இல்லையா? அதே கேள்விக்குறியாயிருச்சு. எங்களுடைய சமுதாயத்தை பதினெட்டு தொழில்கள்ல சேர்த்திருக்க. பதினெட்டு தொழில நீ சேர்த்தது தப்புன்னு சொல்லல, சேர்த்துக்கோ, அது விஸ்வகர்மான் பேர் வச்சுக்கோ, இல்ல விஸ்வபிரான் என்னன்னாலும் வச்சுக்கோ, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா என்னுடைய தொழில, என்னுடைய ஐந்து எங்களுக்கு உரிமை உள்ள தொழில நீ சொல்றதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது. ரெண்டாவது, சித்தூர் அதாலத்து கோர்ட்டு தீர்ப்பு ஒண்ணு, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுல மார்க்க சகாயம் ஆச்சாரிங்கிறவரு அந்த வழக்கை தொடுத்திருக்கிறாரு. வாதி யாரு? பிரதிவாதினா வாதி மார்க்க சகாய ஆச்சாரி, பிரதிவாதி யாருன்னா பஞ்சாங்க ஐயன். இந்த ரெண்டு பேருக்கு நடந்தது சித்தூர் அதாலத்து கோர்ட்டு. அந்த அதாலத்து கோர்ட்டுடைய தீர்ப்புல நமக்கு வழக்கறிஞரா வந்தது அப்துல் சாஹிபு. அந்த வழக்குல தீர்ப்பு இறுதியான இன்னும் இருக்கு, வேணா நெட்ல அடிச்சு பாத்துக்கோ, இல்ல உன்னுடைய கோர்ட்டு தீர்ப்பான கூட பாத்துக்கோ. பூஜை செய்யக்கூடிய தொழில் பிராமணனுடைய தொழில் விஸ்வகர்மா தொழில் தான். நான் வந்து உனக்கு கல்லு சிலை செய்வேன், கல்லை சிலையாக்கி விட்டுருவேன், பாத்திரம் தேய்க்கிற அந்த கண்ணார் தொழில் நான் பார்ப்பேன், தச்சு வரக்கூடிய தொழில் எல்லாம் செய்வேன், இந்த நீ தூக்குற பாத்திரம் அதை எல்லாத்தையும் நான் தான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன். ஆனா செஞ்சு கொடுத்து நானா ஒரு ரோட்ல நிக்கணும். ஆனா நீ பூஜை செஞ்சு என்னது சுவாக, உங்க பேரை சொல்லுங்க, சுவாக, உங்க பேரை சொல்லுங்க, நமஸ்தே. உங்க நீ நமஸ்தே சுவாக சொல்றதுக்கு உனக்கு நான் ஐம்பது நூறு போடுற பிச்சை காசு யாசகத்துல வாழக்கூடிய நீ எங்களுடைய ஐந்தொழில குறை சொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ அமைச்சரா இருந்துட்டு போய் என் மேல வழக்கு கூட போட்டுக்க, அந்த வழக்கு நான் சந்திக்க தயார் தான். என்னுடைய இனமானம் காப்புறதுக்காக நான் விஸ்வகர்மா இல்லைன்னு சொன்னா அப்ப நீ அரசியல்ல சொல்லப்பட்டிருக்க விஷயத்தை தவறு தானே? அரசியல் என்ன சொல்லியிருக்கு? இந்த ஜாதி இருக்குன்னு தானே சொல்லியிருக்கு. அப்ப இந்த ஜாதியை நீ இல்லைன்னு சொன்னா அப்ப ஓமல நான் வழக்கு போடலாம்ல?
அப்ப இந்த ஜாதி இருக்கா இல்லையா? எங்க பட்டியல நாங்க இருக்கமா இல்லையா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் கம்மான குடியில, என் விஸ்வகர்மா குடியில ஒவ்வொருத்தனும் வந்து பொண்ணு கேட்க ஆரம்பிச்சிருவான்ல? நீ பதினெட்டு தொழிலும் சேர்த்தா அவன் மேல விஸ்வகர்மான்னு சொன்னா அப்ப என் பொன்குடியில நான் கூட்டி விட்டுட்டுமாயா? என் ஜாதி கலவரத்தையும் இந்த சமுதாயத்துடைய காழ்ப்புணர்ச்சி எங்க மீதான வெறுப்பை இந்த பாசிச பாஜக அரசு கொண்டு வருதா இல்லையா? நான் கட்சி பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், பேச வச்சு.
ஏ கிளிக்காங்களா? எப்படி கிளிக்காங்க? இதுக்குத்தான், இந்த கிளிப்புக்குத்தான் ரியாக்ட் ஆனாங்களா நம்ம வானதி அக்கா? இல்லை வானதி அக்கா அந்த தனியறையில் முரட்டு கற்று கத்துனதுக்கு தான் இவங்க ரியாக்ட் ஆகி இந்த கூட்டத்தை போட்டாங்களா? மொத்தத்தில் நிம்மி மாமிக்கு மசாலா அரைச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கும்போது மொத்தமாக பார்த்தா குலத்தொழில் அப்படின்னு நம்ம ரங்கராஜ் பாண்டையே பேசுகிறான். ஐயோ, ஒன்றரை லட்சம் செலவழித்து இன்ஜினியருக்கு, ரங்கராஜ் பாண்டே பேசுகிறது, இன்ஜினியருக்கு செலவழிக்கிறதை விட, செலவழித்து படிக்கிறதை விட ஒன்றரை லட்சம் அரசாங்கமே தருது. அதை நம்ம படித்து புட்டு நம்ம அப்பா ஆத்தா சொல்லித்தர தொழிலை படித்து நாம் முன்னேறி புட்டா முன்னேறி புட்டா என்னன்னு அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே வேற பேசிக்கிட்டு இருக்கான். எது குலத்தொழில், நாம் எப்படி பண்ணணும், இப்போ எல்லாரும் அதே தொழிலில் தான் இருக்காங்களா? இந்த ஜனாதானம் பேசக்கூடிய கும்பல்லாம் வந்து யாசகம் பெற்று தான் உயிர் வாழ வேண்டும், பூஜை அடித்து மணி அடித்து தான் வாழணும் அப்படின்லாம் இருந்துச்சு. கடல் தாண்டி போகப்படாதுன்னுலாம் இருந்துச்ச. அந்த சனாதான குப்பையில் அப்பெல்லாம் எழுதி வச்சிருந்தத நாங்கள் குப்பைன்னு சொல்லலை.
கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்றது சாஸ்திரம். கௌரீம் ததத் பிரம்மலோகம் ரௌரவந்து ரஜஸ்பலாம். அப்படி எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசய ஆனந்த சாஸ்வத பிரம்மலோகம். முதல்ல சொன்னமே பிரம்மலோகம், அது எட்டு வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா கிடைக்கும். பிதா ரக்ஷதி கௌமாரே பர்த்தா ரக்ஷதி யௌவனே புத்திரஸ்து ஸ்தாவிரே பாவே நஸ்திரீ சுவாதந்திரியம் அருகதி அப்படிங்கிற சாஸ்திரம். சுவாதன் சுதந்திரமா ஸ்திரீகள் எப்போதும் இருக்கப்படாது. என்ன அர்த்தம்னா சுதந்திரம்னா என்ன தெரியுமா? வெளியில ஜாலியா போயிட்டு வர்றதுக்கு சுதந்திரம்னு அர்த்தம் இல்லை. தானே சொத்து சம்பாதிச்சு தனக்கு தானே ஆர்ஜிதம் பண்ணி சாப்பிட்டு அந்த மாதிரியான சிரமங்கள் உத்தியோகத்துக்கு போறது அதெல்லாம் பண்ணப்படாது.
நம்ம பொண்ணோட ஆத்துக்கார் மாப்பிள்ளை போயிட்டார், விட்டுலாமா? அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சா சாஸ்திரம் கரெக்டா? ரெண்டாவது கல்யாணத்துக்கு மந்திரமே கிடையாது தெரியுமா? ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்ச வாத்தியாரும் நரகத்துக்கு போவார். பண்ணி பொண்ணு பண்ணி கன்னியாதானம் பண்ணி கொடுத்த அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்பா அம்மாவுக்கு நரகம் கிடைக்கும் தெரியுமா?
ஆண்கள் பெண்கள்ல ஆன்மீக விஷயங்களிலும் நல்ல தர்மாதி காரியங்கள்லையும் தத்துவ ஞானத்திலையும் யாருக்கு மனமானது இன்ட்ரெஸ்டடாக இருக்கோ அவாள்லாம் ஆம்பளைகள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாம வெறும் குக்கிங் மட்டும் பழைய காலத்துல, இப்ப குக்கிங் கிடையாது, இப்ப ஈட்டிங் மட்டும்தான். சமையல் முதலிய வீடுகளில் மட்டுமே எனக்கு மற்றதெல்லாம் எல்லாத்துக்கும் எனக்கு தெரியாதுன்னு இருக்கிறவா பெண்கள். நான் வேடிக்கைக்கு சொல்ல மந்திரம் சொல்றேன். ஸ்திரிய சதீஹி தாவுமே பும்சாஹு பஷ்யதக்ஷண்வான் விஜேதந்தா.
நீங்கள் தானே அதை காற்றுல பறக்க விட்டுட்டியே, அப்போ அது குப்பையாக தானே இருக்கும். கடல் தாண்டி போகக்கூடாது சம்பாத்தியம் பண்ணதுக்காக. ஆத்துக்கா ஆத்துக்காரி சம்பாத்தியம் பண்ண போகக்கூடாது, அவள் கட்டாயமாக சுதந்திரமாக இருக்கப்படாதுன்னே. அவள் எட்டு வயசுலேயே கல்யாணம் பண்ணி பண்ணணுன்னே. ஆமாம், பதினோரு வயசானால் மென்சஸ் பீரியட் ஆயிரும், அது பாவம்னே அப்படின்னு சொல்றதெல்லாம் யார்? அவாள்கள். நாமளா சொன்னோம். அப்போ அந்த சனாதானத்தை நீங்கள் காற்றுல விட்டது யார்? நீங்கள் தானே. அயல்நாடு போய் பிழைக்க போனது, கப்பல் ஏறி போயிட்டில்ல, கடல் தாண்டி போயிட்டில்ல, இப்போ அதுதானே செஞ்சுக்கிட்டியா? வெறும் மணியாட்டத்தை வேலையை மட்டுமா செஞ்சுக்கிட்டு இருக்கியா? அப்போ சனாதானத்தை குப்பை போல் பறக்க விட்டுட்டிய. நாங்களா குப்பைன்னு சொல்லுதோம், நீங்கள் தான் குப்பையாக்கி விட்டிய. கொஞ்சம்தான், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு சிந்திப்போமா?